Friends, welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சில்லி சிக்கனுக்கு என்னென்னு பார்க்கலாங்க. நான் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு இப்போது நான் வந்து ஒரே முக்கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேங்க. ரொம்ப நிறையா வேணாம், முக்கால் ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. இதில் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு மூணு ஸ்பூனும், அரிசி மாவு ஒரு spoon, Kashmir red chilli powder add பண்ணியிருக்கிறேங்க, அதையும் போட்டுக்கிறேன். கேர்டு கேர்டு வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவு. கேர்டு போட்டால் நல்லா சாஃப்டாக இருக்குங்க சிக்கனு. பொரித்து சாப்பிடும்போது ஜூஸியாகவும் இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா நல்லா சிக்கனில் இதாகணும். வேறு எதுவுமே நம்ம ஆட் பண்ண வேண்டியதில்லை, இந்த மசாலாவே போதுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக மிக்ஸ் ஆகிடுச்சுன்ட்டு. இது நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் நமக்கு ஊறணுங்க. க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி, வெளியே வச்சாலும் சரி, ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டுங்க. பொரிக்கும் போது காமிக்கிறேன். ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் சிக்கனை போட்டுக்கிறேன். நல்லா வெந்து அது மேலே மிதந்து வரையில் திருப்பி விடுங்க. உடனே திருப்பி விட வேணாம், மசாலாலாம் பிரிஞ்சிடும். மசாலா கொஞ்சம் கூட உதிராமல் இருக்குது பாருங்கள். ஆயிலில் கொஞ்சம் கூட மசாலா உதிரலை. இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். பாருங்கள் சிக்கன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்க்கவே கலர்ஃபுல்லாக. பாருங்கள், சூப்பரான ஒரு சில்லி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Bye bye.